இணைய பாதுகாப்பு அப்படி என்பது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இணைய பாதுகாப்பு என்பது இணையத்தில் நடத்தப்படும் நடவடிக்கைகள் மற்றும் பரிவர்த்தனைகளுக்கான பாதுகாப்பை விவரிக்கும் சொல். பிரவுசிங் வழியே தேடுதலில் பாதுகாப்பு, ஆன்லைன் நடத்தை மற்றும் நெட்வொர்க் பாதுகாப்பு போன்ற பல தலைப்புகளை உள்ளடக்கிய இந்த இணைய பாதுகாப்பு அப்படின்றது இந்த காலகட்டத்தில் ரொம்பவே குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் நேரடியாக சென்று பரிவர்த்தனைக்கான பணங்களை செலுத்தாமல் இணையத்தை மையமாக வச்சு நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம். அதனால நிறைய பேர் தொழில்நுட்பத்தை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு மக்களுடைய சேமிப்பு பணத்தை வந்து ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இன்றைய நிகழ்ச்சியின் தலைப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இணைய பாதுகாப்பை பற்றி தான் நம்ம மக்களிடத்துல கேள்வி கேட்க போகிறோம். அவங்களுடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தான் இந்த நிகழ்ச்சி அமைய போகுது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். கோகுலகிருஷ்ணன்.
என் பேர் முகமது அசாருதீன்.
கௌதமி.
உங்கள் பேர்?
ஸ்வாதி.
சரி, இப்போ கே உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த Cyber Crime அப்படின்ற இணைய வழி திருட்டு அப்படின்றது வந்து ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
Cyber Crime அப்படின்றது வந்து என்னென்னா, நம்ம வந்து ஒரு மக்கள் கிட்ட அதாவது இந்த ஆன்லைன் மூலமாக நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. ஒரு சில பேர் வந்து இந்த ஆன்லைனில் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிலாம் சொல்லிட்டு வராங்க. ஷேர் மார்க்கெட் ட்ரேடு அது இதுன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், வாட்ஸ்அப் இது மூலமாக நிறைய இதில் வந்து சைட்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி அவங்க வந்து இந்த லிங்க் லிங்க்கை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், இது மூலமாக வந்து உங்களுக்கு இவ்வளோ காசு வரும், இன்னொன்று நீங்கள் வந்து கேம் விளாட்லாம், கேம் விளாண்டிங்கன்னு சொன்னால் அதை வந்து நான் உங்களை வந்து ப்ரைஸஸ் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படின்ற ப்ரைஸஸ் அதெல்லாம் இதுவும் வந்து நம்ம அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து சைபர் ட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு போவோம். அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே நம்ம மொபைல் எந்த மொபைலில் எந்த மெயில் ஐடி போட்டு நம்ம வந்து அதை லாகின் பண்ணுறோமோ அந்த மொபைலில் இருக்க உள்ளே இருக்க மொத்த கூகுள் ஃபோட்டோஸ் அந்த மெயில் மெயில் மூலமாக லாகின் ஆன எல்லாமே டேட்டாஸ் எல்லாமே மொத்தமாக வந்து அவங்களுக்கு வந்து போயிடும். இன்னொன்று நம்ம வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸ், பஸ் ஸ்டாண்டு இதிலலாம் போகணுன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து அவங்களே வந்து சார்ஜர் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒயர் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது மூலமாக யூஎஸ்பி கேபிள் ஒன்று வரும். நம்ம வந்து தனியாக அடாப்டர் எடுத்துகிட்டு போய் சார்ஜ் பண்ணி அதில் இருக்க கேபிள் மூலமாக நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கிட்டோம்னா அதில் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத பற்றி தெரியாது. பட் அவங்களே வந்து ஏதாச்சும் ஒன்று வச்சுருக்காங்க, இந்த கே டேட்டா மூலமாக நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார்ஜ் நம்ம பின்னை வந்து நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணோம்னா அது மூலமாக நம்ம சைடு நம்ம நார்மலாக மொபைல்லேருந்து சிஸ்டமில் வந்து இன்டர்நெட் கனெக்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஒய்ஃபை ஹாட்ஸ்பாட் இது மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி அவங்க வந்து நம்ம மொபைலில் இருக்க மொத்த டேட்டாஸையும் எடுத்துருவாங்க. இன்னொன்று அந்த டெலிகிராம் அப்புறம் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இது மூலமாக வந்து ஒரு சில குரூப்ஸ் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. குரூப்ஸ் கிரியேட் பண்ணி இந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கான ஐடியா தருவோம், நீங்கள் டெபாசிட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணால் போதும், அப்படி இல்லைனா ஒரு சில பேர் வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பே பண்ணால் போதும். அது மாதிரி ஒரு நாளைக்கு வந்து நூறு பேர் பண்ணால் கூட ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பண்ணால் டென் தௌசண்ட் வந்துடும். ஆயிரம் பேர் பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா. அப்படி ஒரு லட்ச ரூபா வந்து அதாவது நம்ம கிட்டேருந்து ஒரு நூறுரூபா தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விட்டுருவோம். இது மாதிரி ஆயிரம் பேர் இல்லை ரெண்டாயிரம் பேர் நூறுரூபா தானே, நம்ம நூறுரூபா போட்டோம்னா மேலே வந்து ஒரு பத்து ரூபா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறவங்க எல்லாருக்குமே இது பண்ணால் கூட அவங்க வந்து திருடுறவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக வந்து திருடிட்டு போயிடுவாங்க.
அது எப்படி முடியும்?
இன்னொன்று அந்த சிம்பிளாக சொல்லணும்னா அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து ஒரு கேம் ஒன்று வரும். அந்த நீங்கள் வந்து ஸ்பின் பண்ணி விடுங்க. நம்ம வந்து நார்மலாக சுற்றி விட்றாமான்னா பரவாயில்ல, நம்ம டச் பண்ணால் அது வந்து ஸ்பின்னாக வருது அப்படின்றது வந்து நம்ம எப்படி இது பண்ண முடியும்? ஸோ நம்ம வந்து ஸ்பின் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா தான் டச் தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பின் பண்ணி விட்டோம்னு சொன்னால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் இருக்க ஒரு இருபது பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், இல்லை முப்பது பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க. அது மாதிரி நம்ம ஷேர் பண்ணி விட விட ஒவ்வொருத்தராக அந்த டேட்டாவை ஓப்பன் பண்ணி ஸ்பின் பண்ண ஸ்பின் பண்ணால் அவங்களுக்கு வந்து அதில் இருக்கிறது எல்லாமே கிடச்சிரும். இன்னொன்று, இப்போது நம்ம டேட்டா வந்து எப்படி நம்மளோட டேட்டா வந்து அவங்க மொபைல், இப்போ நம்ம வந்து சும்மா அந்த காலேஜ்லேருந்து கால் பண்ணுறேன், இது மாதிரி இந்த காலேஜ்லேருந்து கால் பண்ணுறேன், நீங்கள் வந்து நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருக்கீங்களே, இப்போ வந்து எங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. அது மாதிரி எப்படி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சிம் கார்டு வாங்குறதுக்கு, அப்புறமா வந்து ஏதாச்சும் சின்ன சின்ன பேன் கார்டு, இது மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு, இது மாதிரி ஜெராக்ஸ்லாம் எல்லாம் ஒன்று ஒன்றா கொடுக்கும் போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில பேர் வேணுன்றவங்க மட்டும் இது வச்சுட்டு ஒரு சில பேருக்கு வந்து ஜஸ்ட் டூ பைஸ் த்ரீ பைஸ்க்கு வந்து விற்றுருவாங்க. அப்படி விற்றுறதுனால இவங்க வந்து டேட்டா கிடையாது. இல்லைனா நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கவங்க நம்மளோட நம்பரு, நம்மளோட மெயில் ஐடி இதெல்லாம் எப்படி வேறு ஒரு காலேஜ்லேருந்து நம்மளுக்கு வந்து க அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத பொறுத்தது தான்.
போகிற இடம்லாம் லக்கி ட்ரா, ஆஃபர், பம்பர் ப்ரைஸ்னு எவனாவது வந்தா அவன் கேட்குற இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துறோம் இல்லையா? அந்த இன்ஃபர்மேஷனை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம்.
இல்லை மேடம், அதாவது இது மூலமாக என்னோட சித்தப்பா வந்து இதில் ஏமாந்துருக்காங்க. அதனால எங்களுக்கு இதை பற்றி அவேர்னஸ் இருக்குது. என்ன ஆயிருக்குன்னா, அவரோட Facebook ஐடி, அவரோட ஃபோட்டோ அதே மாதிரி சேம் அதை இன்னொருத்தர் கிரியேட் பண்ணி அவர் கடன் கேட்குற மாதிரி மற்ற அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துலையும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி மெ மெசஞ்சரில் பேசி அவங்களோட கடன் கேட்குறாங்க. அதில் ஒரு சில நண்பர்கள் என்ன ஆயிறாங்கன்னா, அவர் கால் பண்ணி கேட்குறாங்க. ஒரு சில ஆள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவருக்கு வந்து கால் பண்ணாமல் டைரெக்டாக அவர் கேட்குற அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு போட்டுறாரு. ஜிபே பண்ணிடுறேன், நீங்கள் சொன்ன அமௌண்ட்டுக்கு உங்கள் நம்பருக்கு நான் ஜிபே பண்ணிட்டேங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் திரும்ப கால் பண்ணுறாரு. கால் பண்ணி ஆனால் அமௌண்ட் வந்துருச்சான்னு கேட்குறாரு. ஏங்க அமௌண்ட் நீங்கள் போட்டதுக்கு முன்னாடி கூப்பிடாம இப்போ கேட்குற அப்படின்னா, நான் கேட்கவே இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியுது இவர் ஏமாந்துருக்காருன்ட்டு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அதை வச்சு அவரால் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை வாங்கல. பதினஞ்சாயிரம் போடாரு, பதினஞ்சாயிரம் ஏமாந்துட்டாருங்க.
என்னடா பித்தலாட்டம் அது?
அதை திரும்ப வாங்கவும் முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா, இவர் வந்து பேசுகிற மாதிரி எங்கள் சித்தப்பா வந்து இந்த மாதிரி நான் நான் கேட்கல, என்னை வச்சு ஏமாத்துறாங்க அப்படின்னு பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து நாங்கள் அவரோட ஸ்டேட்டஸ், Facebook ஸ்டேட்டஸ் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி இது பண்ணோம். அப்புறம் மற்ற எல்லாத்துக்கும் தகவல் தெரிஞ்சுங்க. அது வரைக்கும் வந்து எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, அவர் தான் உண்மையிலே கேட்குறாங்கன்னு நினச்சி ஏமாற ஆரம்பிச்சாங்க. இதை வந்து கொஞ்சம் மக்கள்கிட்ட இன்னும் நியூஸ் மூலமாக தெரியப்படுத்துறது நல்லது தாங்க.
எங்கள் ரிலேட்டிவ்ங்க ஒருத்தவங்களுக்கு அதுமாதிரி Cyber Crime வந்து கால் வந்துச்சு மேம்.
ம்.
அவங்க அட்டன் பண்ணி பேசுனாங்க.
ம்.
இதேமாரி உங்கள் ஆளுக்கு ஆஃபர் வந்திருக்கு பதினேழாயிரத்தில், உங்களுக்கு வந்து ஸ்கூட்டி விழுந்திருக்கு பதினேழாயிரத்தில் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பி இவங்களும் அக்கௌண்ட் நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருங்க, ஸ்கூட்டி உங்கள் வீட்டுக்கே வந்துரும்னு சொன்னாங்க.
ம்.
அதை நம்பி போட்டும் விட்டாங்க. பட் ஒரு மணி நேரம் கழித்து கால் பண்ணால் அவங்க நம்பர் எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து எதுவுமே வரவே வரவே இல்லை.
வரதே இல்லை.
நீங்களா யாருடா?
ஆ.
அதுலேருந்து ஏமாந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருக்காங்க.
ம். இப்போ ஏன் அந்த மாதிரி ஏமாந்தாங்க? அவங்க அடுத்தகட்டமாக என்ன முயற்சி எடுத்தாங்க?
அது படிப்பறிவு இல்லாமல் இருக்காங்கல்ல மேம், அதனால் அவங்க சொன்னதை அப்படியே நம்பிட்டாங்க.
ம்.
அதனால் ஏமாந்துட்டாங்க. அதனால் அதுக்கப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருக்காங்க அந்த விஷயத்தில், ஏமாறக்கூடாது அப்படின்றதுல.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை உங்கள் ரிலேஷன்ஸ் யாருக்கா அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது கால்ஸ் வந்திருக்கா? அவங்களுக்கு ஏதாவது
கால்ஸ் வந்து இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது மாதிரில இதுலேருந்து நாங்கள் வந்து நம்ம நார்மலாக இன்ஸ்டாகிராம் வந்து ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது
மர்க்கா மர்க்கா சொல்லு. எப்படி இன்னொரு சொல்லு.
ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இது மாதிரி வரும். அமேசான்லேருந்து நீங்கள் கிராக்ஸ் ஸ்லிப்பர் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ், ஆனால் இன்றைக்கி மட்டும் ஆஃபர் முந்நூற்றி இருபது ரூபா கொடுத்தா போதும் அப்படின்றதுனால ஒரு சில பேர் வந்து முந்நூற்றி இருபது ரூபா தானே, அது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நிறைய பிராண்ட்ஸ்லாம் வரும். பிராண்ட்ஸில் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு ஓகே ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணவங்களாம் இருக்காங்க. என் ஃப்ரெண்டு வந்து ரெண்டு பேர் வந்து பே பே பண்ணியிருக்காங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
பே பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து உங்களுக்கு வந்து மெயிலு எல்லாமே, அதாவது கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் வந்து இப்போ பே பண்ணால் மட்டும் உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து சேரும், அதுவும் டூ டேஸில் வந்து உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பே பண்ணாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு வந்து Message எதுவுமே வரதில்லை. சரி அந்த பேஜை ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா இன்ஸ்டாகிராமில் போய் அந்த ஐடியை போட்டால் அது வந்து வேறு ஏதோ ஃபேஷன் டெக்னாலஜி இல்லை பியூட்டிஷியன் அது மாதிரி வருது. அவங்களுக்கு Message இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி உங்கள் ஐடிக்கு வந்து நான் வந்து இவ்வளோ பே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ப்ளாக் பண்ணிட்டாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்போ இதெல்லாம் தடுக்கலாம்னா என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க?
இல்லை, மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ வந்து ஃபோனுங்கிறது என்ன ஆகி போச்சுன்னா அத்தியாவசியம் ஆயிடுச்சுங்க. கம்பல்சரி கேஸாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் கம்பல்சரி ஃபோன் இல்லாமல் இன்றைக்கி ஒருத்தரோட லைஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இன்னும் வேற என்னென்ன நியூஸ் மூலமாக கொண்டு போக முடியும், பக்கத்தில் இருக்கவங்க யார் யார் சொல்ல முடியும். இப்போ இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்குது நீங்கள் கொண்டு போகிறீங்க, இந்த மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ இது பண்ணாதான் தெரியுங்க. போலீஸ் எல்லா இதுவும் போய் போலீஸ்ட்டு நம்ம இது பண்ண முடியாது. அவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்க இதை மட்டும் பார்க்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. சின்ன சின்ன அமௌண்ட் இப்போ ஆயிரம் ரூபா போகுது, ரெண்டாயிரம் ரூபா போகுதுன்னா இப்போ அது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா அவர் இன்றைக்கே இன்கேஸ் அதை போய் செலவு பண்ணால் அவரோட வேலையை விட்டுட்டு போகணும். இதெல்லாம் பார்த்துட்டு அந்த அமௌண்ட்டை விட்டுட்டாரு. இன்னும் மக்களுக்கு நல்லா தெரியப்படுத்தணும். இதை கொண்டு போய் சேர்த்தோம்னாவே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்குவாங்க, சரியாயிடும்.
சரி, இப்போ இதெல்லாம் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் என்ன உங்களுடைய அறிவுரை என்ன சொல்லுவீங்க?
நம்ம வந்து Cyber Crime கிட்ட இதை பொறுத்து டேரெக்டாக வந்து போகவே முடியாது. நம்ம டேரெக்டாக போகணும்னு சொன்னால் அவங்க வந்து ரொம்ப பெரிய இஷ்யூக்கு தான் இது பண்ணணும். நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நாங்கள் வந்து பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாண்டடாக போய் ஏமாந்ததுக்கு நாங்கள் தான் தெளிவாக நியூஸில் வந்து போடுறோம்ல, உங்கள் பின்னு ஓடிபிலாம் யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் நீங்கள் போய் ஷேர் பண்ணுறதுனால உங்களுக்கு எப்படி இதெல்லாம் வருது, ஸோ எங்ககிட்ட கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வராதிங்கன்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட்டே எடுக்க மாட்டாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் எடுத்தாங்கன்னா அந்த சிஎஸ்ஆர் காப்பி வந்து நம்ம சைபர் கிரைமில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். மற்றபடி வேறு எதுவும் பண்ண முடியாது.
சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
ம் Thank you madam.
சரி, உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி அனுபவங்கள் வந்திருக்கா? இல்லை எங்கே இருந்தால் உங்களுக்கு கால்?
இல்லை, எனக்கு ஃபோன் கால்ஸ் வருங்க. எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஆஃபர் இருக்குது என்ன அப்படின்னா நான் அதை டைம் இருக்காது, நம்ம அதை ஆன்சர் பண்ண மாட்டாங்க. ஏதாவது சொல்லிட்டு இல்லை மேடம் எனக்கு ஐடியா இல்லைன்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிடுவாங்க. மோஸ்ட்லி நிறைய ஃபோன் கால்ஸ் வருதுங்க. திருப்பூரில் இது ரொம்ப சாதாரணமாகவும் நடக்குதுங்க.
சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க.
ஆ
Facebookல ட்ரெஸ் வா ட்ரெஸ் ஆர்டர் பண்ணுறேன் சொல்லிட்டு அமௌண்ட் போட்டுட்டோம்.
ம்
மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு இல்லை ரிட்டர்ன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏன் ஏன் அப்படி சொன்னாங்க?
அது வந்து ஒரு டைம் ஆர்டர் பண்ணால் ஆர்டர் பண்ணது தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வருது, டூ ஹண்ட்ரட் மட்டும் தான் பே பண்ணியிருக்கீங்க, இன்னும் டூ ஹண்ட்ரட் பே பண்ணிக்கோங்க, ரெண்டு ட்ரெஸ்ஸாக வந்துரும்னு சொன்னாங்க.
ம்
நான் அதே மாதிரி பே பண்ணேன், பட் வரலை.
ம்
இதுக்கு தான் எதை யோசனை பண்ணி செய்யணும், அதிகாரிக பேச்ச கேட்கணும், புரியுதாப்ப?
ம் அதுக்கப்புறம் நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்க.
சார்லா ஸோ இது மூலயமா நீங்கள் பிளாக் பண்ணிட்டாங்க.
இதுக்கப்புறம் கொஞ்சம் சேஃபாக என்னன்னு பார்த்து பண்ணிக்கலாம்.
சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you ma'am.
நன்றி.
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். என் பேர் ஐயனார்.
என் பேர் கே சம்பத்.
என் பேர் துரை.
சரிங்க. இப்போ இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இணைய வழி திருட்டு அப்படின்றது, Cyber Crime அப்படின்றது வந்து ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு இல்லையா? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லலாம். இல்லை உங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காவது நடந்திருக்கலாம் இல்லையா? இப்போ வேற ஒரு தெரியாத நம்பர்லேருந்து கால் பண்ணுவாங்க, கால் பண்ணி ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க சென்ட் பண்ணுறதா இதை சொன்னால் தான் அவங்க பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அவங்களுடைய பணம்லாம் பரிமாற்றம் பண்ணப்படும். அந்த மாதிரி ஏதாவது அனுபவங்கள் யாருக்காவது நடந்திருக்கா?
எனக்கே இருக்குது.
என்ன நடந்திருக்கு?
ஏடிஎம் கார்டு நம்பர் சொல்லுங்கள், ஓடிபி வரும், கார்டு ரெனியூவல் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஆ சரி,
அது பேங்க்கில் கால் வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா அது ஓடிபி ஷேர் பண்ண மாட்டோம்.
ஓடிபி ஷேர் பண்ண மாட்டீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க.
இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவோம் சைபர் கிரைமில்.
அப்போ அவங்க அதுக்கு என்ன மாதிரி ஸ்டெப்பெல்லாம் எடுத்திருக்காங்க?
ஆ
அது உண்மையிலே பேங்க்லேருந்து தான் வந்த கால் தானா இல்லை வேறு ஏதாவது ஃபேக்ல கஸ்டமர் ஃபேக் கால்ஸ் தான் வந்திருக்கு?
இல்லை வேறு எதாவது ஃபேக் கால்ஸ் அது. ஏடிஎம் கார்டு நம்பர் கேட்பு, ஓடிபி கேட்பாங்க, ரினியூவல் பண்ணணும்னு சொல்லிட்டு.
டெக்னாலஜி வளர வளர அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு என்ன ப்ரிகாஷனாக சேஃபாக ஹேண்டில் பண்ணணும். அக்கௌண்ட்ஸ் கூகுள் கூகுள் அக்கௌண்ட்ஸோ இல்லை Facebook அக்கௌண்ட்ஸ் வச்சுருக்கிறவங்க அடிக்கடி லாகின் பண்ணி என்ன நடக்குதுன்னு செக் பண்ணணும். நிறைய பேர் அக்கௌண்ட்ஸ் யூஸ் பண்ணாமல் கூட இருக்கலாம். யூஸ் பண்ணாமங்கள ட்ராக் பண்ணுறாங்க. நம்மளை ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறதா சோஷியல் மீடியா. நம்ம நினச்சிட்டு இருப்போம் அதெல்லாம் பா யாருமே நம்மளை பார்க்கலன்னு. நம்மளை ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஒருத்தனோட கூகுள் சர்ச் ஹிஸ்ட்ரி தான் ஆள் மனசு மாதிரி. அதை யாருமே பார்க்கலன்னு நினச்சி டெலிட் பண்ணுறீங்கல்ல, அது எனக்கு தெரியும். நான் உன் மனசாட்சி மாதிரி.
எப்போ நீங்கள் சைலண்ட்டாக வரீங்களோ அந்த நேரத்தில் அவங்க பைபாஸ் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்ஸையும் இல்லை உங்களை உங்களுக்கு மேலேயே ஃபேக்கான அக்கௌண்ட்ஸை யூஸ் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்லேருந்து காசு கேட்குறதோ இல்லை வேறு ஏதாச்சும் ஹெல்ப் கேட்குறதோ நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பட் ஆனால் எல் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் ரெண்டு கம்ப்ளைண்ட்ஸ்னா பரவாயில்ல, எக்கச்சக்க கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். அவங்க பெருசாக அதை ஒரு பெரிய இஷ்யூவை பார்க்கவும் மாட்டாங்க. அது
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? என்னங்க? ஏய், ஏய், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
பெட்டர் நீங்கள் சோஷியல் மீடியாவை எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அவாய்ட் பண்ணிவிடுங்க. இல்லை யூஸ் பண்ணுறதா நீ லிமிட்டடாக யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள்.
இல்லை, ஒரு தடவை எனக்கு ஒரு வீடியோ கால் ஒன்று வந்தது. அந்த வீடியோ காலில் ஒரு லேடி பேசினாங்க. அதுக்கு பிறகு ஒரு பத்து பதினஞ்சு செகண்டில் ஆகிருக்கும். நான் கட் பண்ணி கட் ஆகிடுச்சு, அதுவே கட் ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு அவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஒரு வீடியோ எனக்கு ஒன்று அனுப்புனாங்க. இந்த பக்கம் என்னுடைய கால் இருக்க மாதிரி, அந்த பக்கம் ஒரு லேடி வந்து நூடாக இருக்க மாதிரி அவங்களே ஒரு வீடியோ மேக் பண்ணி, இதை உங்கள் சோசியல் மீடியாஸ், உங்கள் இன்ஸ்டா, எஃபி எல்லாம் பண்ணிடுவேன், உங்கள் இமெயில் ஐடிக்கு போடுவேன், அப்புறம் உங்கள் எல்லாம் இப்படி போட்டு சமுதாயத்தில் உங்கள் பேரை கெடுப்போம் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. நான் வந்து நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, என்கிட்ட தப்பு இல்லை, நான் பயப்படல அப்படின்னு விடாமல் மிரட்டிக்கிட்டே இருந்தாங்க ஒரு நாள் ஃபுல்லாக. நான் ஒரு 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 நாள் ஃபுல்லாக ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்.
அப்புறம் ரெண்டு நாள் கழித்து அதுக்கப்புறம் அந்த கால் வரலை. ஒருவேளை நான் பயந்து போய் அந்த காலை நான் அட்டன் பண்ணியிருந்தாலோ, அவங்க பயந்த மாதிரி நான் எதாவது பேசினாலும் கண்டிப்பாக என்கிட்ட ரூபாயை நிறைய வாங்கியிருப்பாங்க. ஆனால் நான் தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணேன். ஆனால் எல்லாருக்கும் அந்த தைரியம் இருக்குமான்னு தெரில. சில பேர் கொஞ்சம் பயந்த சுபாவம், கூச்ச சுபாவம்னா கண்டிப்பாக அவங்ககிட்ட ரூபா வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அந்த வீடியோவில் வந்து அவ்வளோ பயங்கரமாக இருந்தது, நேச்சுரலாகவே அந்த மாதிரி பேசுகிற மாதிரி இருந்தது. நான் பயப்படாமல் அதை ரிஜெக்ட் பண்ணனால தப்பிச்சிட்டேன்.
உங்கள் ஃபோனில் இருக்கிறது வெறும் கேமரா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. எங்களை மாதிரியான ஹேக்கர்ஸ்க்கு அது மூணாவது கண்ணு. உங்களுக்கே தெரியாமல் உங்கள் கேமரா வச்சு உங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்குலாம் இதை வந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியாது, யார் ஃபோன் பண்ணாலும் எல்லாருனாலும் சொல்லிடுவாங்க. இதெல்லாம் எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சா தான் தெரியும். அவங்க யாராக இருந்தாலும் அட்டெண்ட் பண்ண தான் செய்வாங்க.
சொல்லி புரிய வைக்கணும். ஆ
அவங்க சொன்னால் தான் தெரியும்.
சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை என்கிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you.
இப்போ நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்க இல்லையா, இதை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்களா? இதை வந்து வந்து எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், மேக்ஸிமம் ஒரு அக்கௌண்ட்டு நான் நிறைய அக்கௌண்ட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். நான் ஒரு அக்கௌண்ட்டை போஸ் டைம் பாஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அதையும் அப்பப்போ சேஃபாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் தேவையில்லாத லாக் அவுட் பண்ணுறது இல்லை, வீக்லி ஒன்ஸ் யூஸ்வலாக மானிட்டரிங் வரும், இருந்தாலும் நம்மளே லாகின் பண்ணி செக் பண்ணிக்கிறதுன்றது நம்மளுடைய சேஃப் சேஃப்டி ஹைலைட் பண்ணும்.
ம். சரி, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இல்லை உங்கள் சொந்தக்காரங்க யாருக்கா இந்த மாதிரிலாம் நடந்திருக்கா இந்த இணைய வழி திருட்டு அதெல்லாம் வந்து?
ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் முன்னாடியே நடந்திருக்கு. அதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
யாருக்கு என்ன நடந்து?
அதெல்லாம் ரிலேட்டிவ்ஸ்க்கு நடந்துகிட்டு இருக்காது.
ஆ. ம்.
ஸோ அவங்களும் சேஃபாக இருக்கிறாங்க. அப்படியே சேஃபாக இருந்தாலும் அவங்களையும் ட்ராக் பண்ணி யாரோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பெஸ்ட்டு என்னென்னா நீங்கள் உங்களை நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா உங்களுடைய டே டு டே லைஃப்பில் நீங்கள் நிறைய ஒர்க் பார்ப்பீங்க.
ம்.
இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருப்பீங்க.
ம்.
அந்த நேரத்தில் இதை யாராவது ஒருத்தர் யூஸ் பண்ணுவாங்க. அதை அவங்களுக்கு ஒர்க் எது தான் உங்களை ட்ராக் பண்ணி உங்களை ஃபேக் பண்ணி அதை ஹைலைட் பண்ணுன்றது.
ம். இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான Cyber Crime அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம்?
இதுனா நம்ம வந்து இந்த எந்த ஆப் எடுத்தாலுமே எல்லா பெர்மிஷன் கேட்குறாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் permission, photos, videos, mail I D எல்லாத்துக்கும் பெர்மிஷன் கேட்குறாங்க. அது நம்ம வந்து கொடுக்காம இருந்தால் நல்லது.
உங்கள் ஃபோனில் எந்த ஆப் சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணும்போது அது கேட்குறது எல்லாத்துக்கும் அக்ரி அக்ரின்னு கொடுக்குறீங்களா? ஃபோன் ஸ்மார்ட் ஆயிடுது, நீங்கள் முட்டாளாயிடுறீங்க.
ம்.
ஏன்னா எல்லாம் நம்ம ஷேர் பண்ணும்போது ஆக்சுவலாக எஃபியில் உட்பட ஃபோட்டோவே ஷேர் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
எந்த அதில் நம்ம அந்த ப்ரொஃபைல் லாக் பண்ணுறது, சேஃப்டி மெஷர்ஸ்மெண்ட்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம பண்ணிட்டோம்னாலே எங்கேயும் ஷேர் பண்ணாமல் இருந்தாலே, மெயில் ஐடி, ஃபோன் நம்பரு அது ஷேர் பண்ணாமல் இருந்தாலே தப்பிச்சுக்கலாம்.
ம். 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 அதுலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் முறையெல்லாம் எல்லாருமே பின்பற்றுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா எல்லா ஆப்பும் வரும்போது நாம தான் தெரியாத்தனமா அதையும் டவுன்லோட் செஞ்சுருவோம்.
இல்லை, விழிப்புணர்வு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ம்.
இப்போ சென்னை மாதிரி இடத்துல ஓரளவுக்கு இருக்குது.
ம்.
மற்ற வில்லேஜ் புறங்கள்லாம் இந்த மாதிரி இருக்குது. நிச்சயமாக அவங்க ஏமாந்துருவாங்க. அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஆமாம். சரி, இப்போ இதுக்கு காரணம் நாமளும் சொல்லலாம் இல்லையா? ஏன்னா இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய ஆப்பை வந்து நம்ம வந்து வித்தவுட் பர்மிஷன் நம்ம அதையும் டவுன்லோட் பண்ணுறோம். இப்போ அதை நாம் எப்படி சரி செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
வித்தவுட் பர்மிஷன் ஆப்புன்றது அதிலே நிறைய ஆப்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம்.
தேவையான ஆப் யூஸ் பண்ணுங்கள், மற்ற ஆப் ஏன் யூஸ் பண்ணுறீங்க? ஸோ தேவையான ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி அதை ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள்.
அதான்.
தேவையில்லைன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க.
உங்க சொல்ல என்னைக்கா தட்டிருக்கேனா?
ஏன்னா தெரியாத்தனமா அதை எடுத்து வந்துடுவாங்க.
நீங்கள் எதையாச்சும் ஆமாம் தெரியாதனா வந்துக்கிட்டே இருக்கும். அதான் அவங்களோட ஒர்க்கே. அது உங்களை ஏமாற்றிட்டு ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணும்போது அஞ்சு இன்ஸ்டா ஆப் வந்துடும்.
ம். ம்.
நீங்கள் டச் பண்ணாமல் இருந்தாலும் அந்த ஆப் வந்து சைலண்டாக உட்காந்துட்டே இருக்கும். ஃபோன் யூஸ் பண்ணுறதே சேஃப்டியாக யூஸ் பண்ணணும்.
ம். சரிங்க.
பேக்ரவுண்டும் நிறைய ஆப் ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஓடிட்டு இருக்கா இல்லைன்னு செக் பண்ணிகிட்டே இருங்க.
ம்.
அதுக்கு அதுக்கு ஃபோன்லேயே ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
நிறைய பேருக்கு விழிப்புணர்வு இல்லை.
ஆமா.
அப்பப்போ ஃபோன் செக் பண்ணுறது கிடையாது. வாட்ஸ்அப் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோன்ற வாட்ஸ்அப்பில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு இப்போல்லாம். அது நிறைய பேருக்கு தெரியாது.
சரி.
அதெல்லாம் தெரியாமல் அது அவங்களுக்கு அவங்களுக்குள்ளே அது அப்டேட் ஆகிடும்.
ம்.
அப்டேஷன் அப்படியே கேட்கும். அது டைம் செட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஆனால் என்ன அப்டேட் ஆயிருக்குன்றது அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
சரி, எப்படி அவங்க விழிப்புணர்வுலாம் குடுக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? அத பத்தி நீ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து நம்ம வந்து இப்போ நிறைய வந்து இப்போது யூடியூபர்ஸ் அவங்க பண்ணலாம், கவர்மெண்ட்டும் பண்ணலாம். விளம்பரம் பண்ணி இந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி ஷேர் பண்ணாதீங்க, உங்கள் மெயில் ஐடி அந்த மாதிரி பர்சனல் மேட்டர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணாதீங்கன்னு சொல்லி நம்ம எந்தளவு பண்ணுறோமோ அந்தளவுக்கு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வரும், தப்பிச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
ஓகே ஓகே,
சரிங்க. உங்களுடைய கருத்துக்கள எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, thank you.
ம். சரிங்க. இப்ப நீங்க வந்து இதெல்லாம் தடுக்கலாம்னா என்ன மாரியான தடுப்பு முறைகள்லாம் சொல்லுவீங்க? என்ன மாரி அறிவுரைகள் குடுப்பீங்க?
தடுக்கிறதுக்கு ஒரே ஆப்ஷன் வந்து என்னென்னா, இதெல்லாம் தடுக்கலாம் முடியாதுங்க. அதெல்லாம் ஓப்பன் சோர்ஸ் ஆகி போச்சு. அதெல்லாம் ஃப்ரீ சோர்ஸ் ஆகிடுச்சு.
ம்.
காசு கொடுத்தோன்னு இன்ஸ்டால் பண்ண போகிறதில்ல, ஃப்ரீயாக இன்ஸ்டால் பண்ணுறீங்க.
ம்.
ஃப்ரீயாக இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்றதுனால பார்த்து இன்ஸ்டால் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள், மானிட்டர் பண்ணுங்கள்.
ம்.
அக்ரி அக்ரி அக்ரின்னு கொடுத்து நம்ம கன்டினியூ பண்ணுறோம். இருந்தாலும் அதை மானிட்டர் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. இல்லை ப்ளேம் பண்ண முடியாது. ஒன்ஸ் அரெஸ்ட் ஆகிட்டோன்னா நம்ம அதில் சேஃபாக வெளியே வர தான் பார்க்கணுமே தவிர நம்ம ப்ளேம் பண்ண முடியாது.
ம்.
அதெல்லாம்
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
இப்ப அடுத்ததா பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் எல்லாமே இந்த ஆன்லைன் பேமெண்ட்ஸ் தான் அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பண்றீங்க? ஆன்லைன் பேமெண்ட் பண்றீங்களா? இல்ல டைரக்ட்டா போய் பண்றீங்களா?
ஆன்லைன் பேமெண்ட் தான். இப்போ டீ கடை பக்கத்தில் இருக்க டீ கடை முதற்கொண்டு ஆன்லைன் பேமெண்ட்டு தான் வந்துருச்சு.
ம்.
அந்த ஃபிஃப்டி பைசே முதற்கொண்டு அதில் ஈஸியாக இருக்குன்றதுனால அதில் தான் பண்ணி ஆகணும். வேறு வழியே கிடையாது. அதெல்லாம் அதை நம்ம நம்ம கண்ணுக்கு அறியாமல் கே ஏன்னா கேஷ் மோடாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எவ்வளோ சேவிங்ஸ் இருக்குன்னு.
ம்.
கேஷ்லெஸ் ஆகிட்டதால டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிவிட்டு நீங்கள் செகண்ட்ஸை தாண்டி போய்கிட்டே இருக்கீங்க நீங்கள் உங்களோட ட்ராவல் டைமில்.
ம்.
அதெல்லாம் பெட்ரோல் பங்க்லேருந்து ஆரம்பித்து டீ கடை பொட்டி கடை வரைக்கும் எல்லாருக்குமே அதை வந்துருச்சு. அது அதை அவாய்ட் பண்ண முடியாது. அது அதையும் ட்ராக் பண்ணணும்.
ம்.
எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் நீங்கள் இது பண்ணுறீங்கன்றதை நீங்கள் ட்ராக் பண்ணி தான் ஆகணும்.
சரிங்க. உங்களுடைய கருத்துக்கள எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you madam.
வணக்கம்.
வணக்கம் மேடம்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் அன்பு.
ஜெகன்.
சஞ்சனா.
இப்ப இன்றைய காலகட்டத்தில பார்த்தீங்கன்னா, இந்த Cyber Crime அப்படின்றது, இணையவழி திருட்டு அப்படின்றது ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது யாருக்காவது ஏற்பட்டிருக்கா? அவங்களோட அனுபவம் பத்தி சொல்லுங்க.
இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லே நிறையா ஏற்பட்டிருக்கு. இது போகிற மாதிரி எப்படின்னா, கால் பண்ணி உங்களுக்கு வந்து லோன் தரேன், ஓடிபி மட்டும் சொல்லுங்கள், அந்த மாதிரி நடந்திருக்கு.
என்ன நடந்திருக்கு? ஆ.
ஒன்று ஒன்று கார்டு வந்து உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி இது பண்ணுறாங்க.
ம்.
கேட்குறதுக்கு நல்லா இருக்குல்ல? Cashless India, careless Indians.
பேங்க் அப்ளிகேஷனில் இருக்க ரெண்டாவது பாயிண்ட்டே.
சரி.
கார்டு உங்களுக்கு நியூவாக உங்களுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நடக்குது. ஸ்கேமிங் நடக்குது, நிறைய அட்வான்ஸ் ஸ்கேமிங் நடக்குது.
நிறைய சார்.
இது மட்டும் இல்லை, ஆட் இதுன்ற மாதிரி அது ஒரு லிங்க் அனுப்பிச்சிட்டு அதுலேயும் நடக்குது, மெசேஜ்லேயும் நடக்குது.
ம்.
எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக கொண்டு வரதாலும் இந்த ஸ்கேம் வந்து ஓவர் ஆகிட்டு தான் போகுது. இருக்க இருக்க கொஞ்சம் இதை வந்து கேஸாக எடுத்து கொஞ்சம் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாக்க நல்லாயிருக்கும். இந்த மக்களுக்கு கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வு பண்ணாலும் நல்லா தான் இருக்கும்.
போதுமான அவேர்னஸ் இல்லாததுனால தான் இந்த மாதிரி இஷ்யூஸ் நடந்துன்னு இருக்குது. பப்ளிக்கு நிறையா இந்த இது சம்மந்தமாக நிறைய எல்லாமே எல்லா மீடியாவில் எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ம்.
பட் ஆனால் அதை சரியான ரீச் ஆகலை அவங்களுக்கு. இன்னும் விழிப்புணர்வாக நல்லா ரீச் ஆச்சுன்னா இந்த மாதிரி குற்றங்கள்லாம் தடுக்கலாம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஸ்பேம் கால்ஸ்லாம் நிறைய வருது, காசு கேட்டு பேங்க்கில் வந்து இந்த மாரி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், இந்த மாரி நீங்கள் உங்களோட ஏடிஎம் நம்பர் அதெல்லாம் சொல்லுங்கள். அது ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கவே நம்ம அதை வந்து நம்ம ஸ்பேம் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடுறோம். இதுவே வந்து வயசானவங்க இல்லை ஆவரேஜ் பீப்புள் படிக்காதவங்களுக்குலாம் ஒரு அவேர்னஸ் தரணும்.
சரி, இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அதுலேருந்து அவங்க எப்படி வெளியே வந்தாங்க?
ம்
ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? இல்லை எப்படி வெளியே வந்தாங்க?
இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு உடனே ஆக்ஷன் எடுக்கலைல்ல.
ம்.
அது எப்படின்னாக்கா நாள் ஆகுது, ரெண்டு மாதம் மூணு மாதம் இப்படி இழுத்துட்டு தான் போகிறாங்க. ஸ்கேம் மாதிரி அது போயிட்டு தான் இருக்கே தவிர டக்குன்னு எண்டிங் வர மாட்டேங்குது.
ம்.
உடனே ரிசல்ட் எமர்ஜென்சிக்கு வச்சிருக்கலாம், மேரேஜுக்கோ இல்லை எமர்ஜென்சிக்கு எதுக்காக வச்சிருக்கலாம், பேமெண்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கோ அதுக்கோ.
சரி. ம். ம்.
அந்த இதை ஸ்கேம் பண்ணி எடுத்துட்டாக்க அவங்களோட நிலைமை ரொம்ப இதாக தானே போகுது.
அது சரி.
அதனால் கொஞ்சம் விழிப்புணர்வு பண்ணால் நல்லாயிருக்கும்.
ரொம்ப கரெக்டாக. ம்.
இன்னொன்று இது ஆக்ஷன் உடனே எடுத்தால் நல்லாயிருக்கும், இமீடியட்டாக எடுத்தால் நல்லாயிருக்கும், ரெண்டு நாளுக்குள்ளே எடுத்தால் நல்லாயிருக்கும்.
சரிங்க.
இதுக்குன்னு ஒரு டீம் ஒர்க் பண்ணாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
அந்தந்த வில்லேஜில் அவங்கவுங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்காங்கன்னா அவங்க மூலியமாக கொடுத்தோமா இன்னும் கொஞ்சம் பிரைட்னஸாக இருக்கும்.
நல்லாருக்கும். சரிங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் ஏற்பட்டிருக்கா? எங்கேயாவது ஆன்லைனில் வந்து ஏமாந்த அனுபவம்?
ஆ அனு அது மாதிரி நிறைய பேரை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் அவங்களுக்கும் அந்த மாதிரி இந்த மாதிரி ஓடிபியோ நிறைய எத் எத்தனையோ விதமான அஃபன்ஸ்லாம் வருது.
ம். ஆமாம்.
நம்ம தேவையில்லாதது நம்ம எந்த விதமான இதுவுமே பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஃபோன் மொபைல் மூலிமா கம்யூனிகேஷன் வருதுன்னா உங்களுக்கு தேவையானது மட்டும் இருந்தால் நம்ம இது பண்ணிக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ம். ம்.
மற்றது இது பண்ணுறது நல்லது, அவாய்ட் பண்ணுறது நல்லது.
இந்த மாதிரி அங்கங்கே இந்த ஸ்ட்ரீட் கார்னர்ஸ்லலாம் இந்த மாதிரி வந்து விழிப்புணர்ச்சி மாதிரி எதனா பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் வே அதுதான்.
ம்.
வேறு எப்படி அவங்களுக்கு, ஏன்னா அவங்க ஃபோனையும் அதிகமாக யூஸ் பண்ண தெரியாது. ஸோ நியூஸ் மூலியமாக கூட சொல்லலாம் இந்த மாதிரி.
ம். ம். சரி, இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்து நீங்கள் வந்து எப்படி உங்கள் மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஸ்பேம் கால்ஸ் நியூ நம்பர் வந்தாலே பேசிக்காக எங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எடுத்து பேச சொல்லுவாங்க.
ம்.
பட் நம்ம வந்து அலர்ட்டாக இருக்கணும். நம்மளோட டீட்டெயில்ஸ் எதுவுமே நம்ம வெளியே ஷேர் பண்ணிக்கக்கூடாது. நம்ம லிமிட்டாக என்ன ஏதுன்னு கேட்டு நம்ம டவுட் வராமல் இருந்துச்சுன்னா உடனே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம்.
ம். சரி, இப்போ இந்த மாதிரி Cyber Crime அதிகமாகிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா டெக்னாலஜி அதிகமாக படிச்சுட்டு வேலை வெட்டி தெரியாதனால தானே காரணம். வேற என்ன, அந்த பசங்களுக்கும் வேலை கிடச்சிச்சின்னா உருப்படியாக இருப்பானுங்க.
ம்.
இதனால தான் நிறையா ஸ்கேமிங் நடக்குது.
ம்.
அவங்கள ஒரு வேலையை எதுவும் ஒன்றுங்கிட்டா நல்லாயிருக்கும். வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறதுனால இந்த மாதிரி யோசித்து கிரிமினலாக பண்ணுறாங்க.
அங்க பார், எல்லாம் நிலத்தை வித்து படிச்சுடுங்க இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்.
அதுக்கு?
அவன் அவன் படிச்ச படிப்புக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல வேலை போட்டு கொடுத்துக்கிறேன். என்னடா அது?
Computer science.
Hard work, சாப்பாடு ஒர்க்கு.
சரி.
படித்தவங்களே இதுக்குள்ளே வரந்து இது பண்ணுறாங்கல்ல, அது படிக்காதவங்க கூட கட்டு கட்டலாம்.
ம். ஆமா.
படித்தவங்க தான் இதில் அதிகமாக டெக்னாலஜி திருட்டு நிறையா நடக்குது.
தெரிவிக்கிறாங்க.
இது இல்லாமல் பேங்கிங் ஸ்கேமும் நிறையா நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அக்கௌண்ட் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி திருடுறாங்க. அதெல்லாம் கேட்குறதே கிடையாது, எதுவுமே கேட்குறதே கிடையாது. இதை பற்றி எதுவுமே இது ஒன்றும் கிடையாது.
ம்.
மக்கள் விழிப்புணர்வாக பேசுகிறதும் கிடையாது.
சரி.
இன்றைக்கி ஒரு நியூஸா அவ்வளோதான், இன்றைக்கி ஒரு ஹாட் நியூஸா அப்படின்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்களே தவிர அதை உடனே எடுக்க மாட்றாங்க, ஆக்ஷன் எடுக்க மாட்றாங்க.
ஆமா. ம்.
ஆஹா,
இதை கம்ப்ளைண்ட் பண்ணியும் ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்றாங்க. அதுதான் பெரிய விஷயமே.
ஹைசி.
சரி.
ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க. ரெஸ்பான்ஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ.
இப்போ உங்க சொந்தக்காரங்க இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்கா இந்த மாதிரிலாம் நடந்திருக்கா? அவங்க வந்து ஆன்லைன்ல ஏமாந்து போறது, இப்ப இது ஒரு இன்ஸ்டா ஐடி, Facebook ஐடிலாம் பார்த்தீங்கன்னா, ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணிலாம் வந்து காசு கேட்பாங்க இல்லையா?
ஆ.
அந்த மாரி ஏதாவது நடந்திருக்கா?
ஆ எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்னோட சரவுண்டிங்ஸ்ல யாரும் நடந்ததில்ல. பட் மேபி வெளிய யாராவது நடந்திருக்கலாம். நெறைய பேர் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாரி யாருக்கோ நடந்திருக்கு அப்படின்ட்டு.
ஆ.
பட் ஏன் அவங்க அவ்ளோ அலர்ட்னஸ் இருக் இல்லாம இருக்காங்க? ஏன் போய் ஏமாறணும் அப்படின்னு தான் இருக்கு.
இப்ப ஏன்னா இப்ப வந்து இது Cyber Crime அதிகமாயிட்டு இருக்குன்னும் போது, நாம வந்து நம்ம மொபைல்ல வந்து நெறைய ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணிட்டு இருக்கோம். வித்தவுட் அதுக்கும் பர்மிஷன்லாம் அவங்க கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம குடுக்கறதுனால தானே நடக்குது. அப்ப நாமளும் வந்து
ஆமாம், நீங்கள் ஒரு ஆடு பார்க்குறீங்க, இது பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் போடுறாங்க, யூடியூப்பில் ஆஃபர் போடுறாங்கன்னே அதை பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு அலோன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. இந்த லிங்கை மட்டும் கிளிக் பண்ணுங்க அப்படின்றாக்க அதை அலோன் பண்ணி கொடுத்துட்டே போகிறீங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட இருந்து போயிடுது.
ம்.
அது இவங்களா மக்களாக பார்த்து தானே அந்த இதுக்கு கொடுக்குறாங்க, வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
அவங்க அந்த விழிப்புணர்வு இல்லாமல் லாக்கிங் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஆடு இதெல்லாம் கொஞ்சம் பார்க்காம இது பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
சரிங்க. ம்.
முக்கியமான ஆப்பை மட்டும் யூஸ் பண்ணுங்கள், எல்லாத்தையும் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லல, முக்கியமானதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள்.
ம்.
அதான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்க. உங்களுடைய கருத்துக்கள எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி மேம்.